இப்போ அளவுக்கு அதிகமான வலிமை வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அதை வச்சு தப்பு தான் பண்ண தோணும். தப்பு பண்ணுறதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. நீங்கள் மற்றவங்களை அடிக்கிறீங்க, அடிமைப்படுத்துறீங்க அப்படின்னா அப்போ அதற்கு எதிராக அவரும் போராடுவார். அவருடைய போராட்டத்தெல்லாம் அடக்கி அவரை அடிமையாக்கணும், அழிக்கணும், அவமானப்படுத்தணும்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அப்போ அந்த வலிமை வந்து எதுலேருந்து கிடைக்குதுன்னா உணவுலேருந்து தான் கிடைக்குது. சோறு, பூரி, பொங்கல், தோசை, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டா, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான வலிமை வரும். அந்த வலிமை தப்பு பண்ணுறதுக்கு தான் பயன்படும். நீ அன்பு செலுத்துறதுக்கு அது தேவையில்லை. அன்பு செலுத்துறதுக்கு, ஒருத்தர் அரவணைப்பதற்கு எளிமையான வலிமையே போதும். எளிமையான பிறரை அழிப்பதற்கு எளிமையான வலிமை உதவாது, அது வன்மையான வலிமை தான் தேவை. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் வந்து பிறரை அழிப்பதற்கு தான். அளவுக்கு அதிகமாக போயிடுச்சுனாலே அதை வச்சு நல்லது பண்ண முடியாது. அதை வச்சு எதை செய்ய முடியும்? உங்களுக்கு உடம்புல பயங்கர வலிமை இருக்குது, நீங்கள் சோறு, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிட்டீங்க, அதை வச்சு என்ன பண்ண முடியும்? அதை தான் உங்களால் செய்ய முடியும். பிறரை அழிப்பதற்கு தான் அது உங்களுக்கு பயன்படும். பிறரை அழிப்பதற்கான சிந்தனை தான் அதனால் ஏற்படும். மூட நம்பிக்கை ஏன் ஏற்பட்டுச்சுன்னா, மூட நம்பிக்கைங்கிறது என்னது? பிறரை அழிப்பதற்கான சிந்தனைகள் மூட நம்பிக்கைகள்லாம். மூட நம்பிக்கை இன்றைக்கி வந்து ஒரு விஞ்ஞானி சிந்திக்கிறார், அதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். அணு உண்டை எப்படி தயாரிக்கணும், அணு உலைகளை எப்படி தயாரிக்கணும், இலக்கு நோக்கி தாக்குகிற ஒரு ஏவுகணையை எப்படி தயாரிக்கணும், அப்புறம் வந்து இப்படி வாகனங்களை தயாரிக்கிறது, அவருடைய சிந்தனையும் மூட நம்பிக்கைங்கிறது என்னது? அழிவை நோக்கிய சிந்தனை. அது படித்த மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கையில் படிக்காதவங்களும் இருக்காங்க, படித்தவங்க இருக்காங்க. பிறரை அழிப்பதற்காக ஒருவர் படித்து அறிவியல் பூர்வமாக பிறரை அழிப்பதற்கான வேலையில் ஈடுபடுகிறார். சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, படிக்காமல் பிறரை அழிப்பதற்கான வேலையில் ஈடுபடுகிறார்கள். மூட நம்பிக்கைங்கிறது என்னது? பிறரை அழிப்பதற்கான, அழிக்க வேண்டும் என்கிற அந்த நம்பிக்கை. அழிவு வேலைகளில் ஈடுபடுவது, அழிவுகளில் புதுமையை தேடுவது, அழிவு சார்ந்த விஷயங்களை கண்டுபிடிப்பது, இதுதான் வந்து மூட நம்பிக்கை என்பது. அது காரணம் அளவுக்கு அதிகமான வலிமை. அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே அந்த வலிமையை வைத்து நாம் அழிக்கின்ற வேலையை செய்கிறோம். ஏன்னா அழிக்கின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அழிப்பதை பார்த்து நம்ம வியந்து பார்க்குறோம், ஆச்சரியப்படுறோம். அதுதான் அழிப்பதற்கான ஊக்கம். இன்றைக்கி வந்து பாலஸ்தீனத்தில் ஒரு குண்டு போடுறாங்க, டம்முன்னு போடுறாங்க, அப்படியே கட்டடம்லாம் இடிஞ்சு நொறுங்குது. அணுகுண்டு போடுறாங்க, அப்படியே காளான் போல் விரிவடையுது. அதை பார்த்து நம்ம ஆச்சரியப்படுறோம், அழிவை பார்த்து ஆச்சரியப்படுறோம். அப்போ அந்த அழிவுகள் மீது மனிதர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். அழிவுகளுக்கு வரவேற்பு இருக்கிறது என உணர்ந்து கொண்டு இந்த மனிதர்கள் அழிவு வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். மொபைல் ஃபோனை கண்டுபிடிக்கிறாங்க. மொபைல் ஃபோனும் அழிவு வேலை தான். அது நான் அழிக்கிற வேலையை தான் அது செய்யும். மொபைல் ஃபோன், டிவி எல்லாமே, வாகனங்கள் எல்லாமே அழிக்கிறது. அதனால் விபத்துகள் ஏற்படுது. 10 லட்சம் பேர் சாவறாங்க வருஷத்துக்கு. அது மொபைல் ஃபோன் பார்க்குறதுனால மனிதர்களிடம் பேசுவதில்லை, உடல் பருமன் ஏற்படுகிறது, கண் பாதிக்கப்படுகிறது. இப்படி இவர்களுடைய மூட நம்பிக்கைங்கிறது என்னது? இந்த மாதிரி மனிதர்களை அழிப்பதற்கான வேலைகளில் ஈடுபட்டு கண்டுபிடிப்பது, இதுவும் ஒரு மூட நம்பிக்கை. இதுதான் மூட நம்பிக்கை. மூட நம்பிக்கையோட அடிப்படை என்னென்னா, நோக்கம் என்னென்னா அழிப்பது தான். அழிப்பது தான் மூட நம்பிக்கை. அதை முன்னாடி படிக்காமல் செஞ்சுட்டு இருந்தாங்க, இப்போ படிக்கிறாங்க, படிச்சுட்டு அந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ மருத்துவர், அதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். ஏன்னா வந்து இப்போ மருத்துவர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாம் நம்ம உடம்பை பற்றி கவலைப்படுறதில்ல. நாம் நம்ம உடம்பை பற்றி கவலைப்படாமல் சோம்பேறியாக இருக்கிறோம். சோம்பேறியாக இருந்து நமக்கு ஒன்றுமே தெரில, மருத்துவர்கிட்ட போகிறோம். இதுதான் வந்து அப்போ மருத்துவருடைய செயல்பாடு கூட நம்மை அழிப்பதற்கு தான் அது பயன்படுது. நமக்கு ஒரு அறிவு இல்லாமல் செய்வதற்கு தான் பயன்படுது. அவருக்கு அடிமையாக நம்மை மாற்றுவதற்கு தான் பயன்படுது. அதனால் வந்து எல்லாமே இப்போ ஒரு கட்டடம் கட்டுறாங்க, ஒரு காங்கிரீட் கட்டடம், ஒரு நிலநடுக்கம் வந்தால் எல்லாம் இடிஞ்சு செத்து போயிடுவாங்க. நடக்கல, நிறைய நாடுகள் நடக்குதில்ல. தாய்லாந்தில் கூட இப்போ நடக்குது நிலநடுக்கம். காங்கிரீட் குடிசையில் வாழ்ந்தால் நமக்கு இந்த அழிவெல்லாம் ஏற்படாது. எத்தனை நிலநடுக்கம் வந்தாலும் நமக்கு கவலையே கிடையாது. ஆனால் கட்டடத்தில் வாழ்கிறதுனால இன்றைக்கி திக்கு திக்குன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிலநடுக்கம் வரல, அதனால் வராதுங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கை. எங்கே வேணாலும் வரலாம் நிலநடுக்கம் என்பது. அப்போ அப்போ வந்துச்சுன்னா அழிஞ்சு போயிடுவாங்க. அப்போ அதை அந்த இன்ஜினியரிங்கிறது அதற்கான அழிவுகளில் சார்ந்த வேலையாக தான் இருக்குது. அதனால் இப்படி இந்த படிப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மூட நம்பிக்கையாக தான் இருக்குது. அழிக்கிற வேலைகளில் ஈடுபடுகிற அத்தனையுமே மூட நம்பிக்கை தான். அதற்கு படித்து கொண்டு வேலை செய்கிறார்கள் என்பது ஒன்று.